ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்கள் வந்து மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அப்போதான் நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது அவசியம். ஸோ அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி வலுவாக ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ஆறு கூடியவன் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அமைதியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. அமைதியான ஒரு குடும்பத்தை சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்கள்ல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும்போது அது உங்களுக்கு நன்மை பயக்குதா அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்ங்க. நீங்க எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தொழில் இப்பொழுது நல்ல நிலையை அடையும். குறிப்பாக முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ஃபீல்டுல நீங்க தான் ராஜாங்கிற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களது வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பண வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். நீங்க நினைத்த காரியங்களை நீங்கள் செய்து முடிக்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. மேனுஃபேக்சரிங் இருக்கு இல்லையா, உற்பத்தி சார்ந்த துறைகள், அந்த மாதிரி தொடர்பான உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே, அந்த மாதிரி துறையில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே இன்னைக்கு நிதானித்து பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது அவசியங்க.
சில தேவையில்லாத பழைய நினைவுகள்லாம் உங்க மனதுல வந்து போகும். அது ஒரு சங்கடங்களை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. அதனால சோர்வு கூட உண்டாகலாம். எனவே சோர்வு தரும் பழைய சிந்தனைகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். பழைய நினைவுகளை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய கால்நடைகள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை ஆடு மாடு வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க தொழிலை பற்றியும் உங்களுடைய கால்நடைகளை எப்படி சிறப்பாக நீங்க வந்து முன்னெடுத்து செல்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருவது என்பது பற்றியும் நல்ல ஒரு சுய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்த்து பேசாம நீங்க பாட்டு உங்க வாய்க்கு தோன்றதெல்லாம் இன்னைக்கு பேசிடக்கூடாதுங்க. மற்றவங்களை பத்தி கருத்து தெரிவிக்கிறத நீங்க தவிர்ப்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. யாரையும் கேலி கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அளவா நடந்துக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த தினம் மற்றபடி உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள். குடும்பத்துல அமைதி பெருகும். மன ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு ஆன்மீகம் என்பது முதல் கட்ட ஒரு வழிமுறையாக உங்களுக்கு அமையும். எனவே மன ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் மனசு வழியே தான் உள்ள வருங்க. அதனால மனசை ரொம்ப சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. அதற்கு உங்களுக்கு இறை வழிபாடுகள் உறுதுணையாக இருக்கலாம். அதற்கு நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் முதல் கட்ட தேவையான வாழ்க்கைக்கு தேவையான ஒளியை வழங்குவதற்கும் உங்களுடைய மனம் காரணமாக நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய நோய்கள், உடல் நோய்கள் காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி தர மாட்டீங்க. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்புகள் இல்லைங்க. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு பணம் வந்து செலவிடக்கூடிய வாய்ப்புகள் ஆரோக்கியத்திற்காக இன்னைக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் எந்த விதமான மேஜிக்கும் உங்க காதல் வாழ்க்கையில் நடக்காம இருக்கலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்காமல் போகலாங்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. நீங்கள் என்னதான் கிஃப்ட் கொடுத்து உங்க காதலரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சாலுமே உங்களால எதுவுமே மேஜிக் பண்ண முடியாதுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில பிளவு ஏற்படாத வகையில தேவையில்லாத விஷயங்களை செய்யாம சொல்லாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். காதலர் கூட பழகும் போது கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. அலுவலக பணிகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. உங்களது நாள் முழுக்க வந்து உங்களுடைய நல்ல ஒரு மனநிலை மூடு வந்து சூப்பராகவே இருக்கும். அதனால உத்தியோக பணிகளை இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது தவறான வார்த்தைகள் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதன் பிறகு அந்த கோபத்தை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. அதனால இன்றைய தினம் யாருக்கிட்டையும் நீங்க பேசும்போது கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத கேலி கிண்டல்லாம் இன்னைக்கு பண்ணக்கூடாதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு சங்கடங்கள் வருங்க. ஏன்னா உங்க நல்ல பேரை வந்து கெடுக்கக்கூடிய வகையில ஆஹ் சில விஷயங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை ஈடுபடுவார். அதனால இல்லற வாழ்க்கையில பொறுமை தேவைங்க. உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் கூட நீங்க தாராளமாக செய்யலாம். வியாபார ரீதியாக, கல்வி ரீதியாக வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொலைபேசி வழியாக நல்ல தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து இனிமையாக மாற்ற காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் குடியிருக்கக்கூடிய அந்த உங்க வீடின் காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம்.
ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவில் தாங்க இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அமைதியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை தி பெஸ்ட்டாக இன்னைக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. லைட் வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நினைத்த பணிகள் நினைச்சபடி நடக்கிறதுல கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். உங்க ரெகுலரான ஹேபிட்ஸில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். உங்க மாற்றங்கள் வந்து நல்ல வகையில் இருக்குது அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். ஆனால் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பழைய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாக மனசு வந்து டயர்டாயிருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்கள் தொழிலில் கூடுதல் பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நிதானித்து செயல்படுங்கள். சோர்வுகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், அமைதியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. ஆனால் மற்றவங்களுடைய விஷயங்களை நீங்கள் மூக்க நுழைக்கிறது, மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணுறதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைதி கெட்டு போயிடும். அதை தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு உங்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனால் அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. ஞாபக மறதி பிரச்சனைகள் டெம்பரரியாக தான் இருக்குங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு விரைவிலேயே மறதி தொடர்பான பிரச்சனைகளை நீங்கி விடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான அமைதி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.